ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Jeera Rice. என்னோடய ஸ்டைலில் Jeera Rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் இப்படி தான் Jeera Rice செய்வேன். இதை Plain Pulav அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கு நான் ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கிறேன். அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஜாதிபத்திரி, சீரகம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். போட்டு எல்லாத்தையும் வதக்கிட்டு அதிலே வெங்காயத்தை போட்டு வதக்குங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதக்குங்க. நீங்கள்லாம் Jeera Rice இல்லை Plain Pulav எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கினோடனே அதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். பொன்னிறமாக வதங்க விடுங்க வெங்காயத்தை, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2.5 ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ அது அதோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நான் அரிசி வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சு கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். அந்த அரிசி எடுத்து போட்டுக்கிறோம். அதையும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்குங்க. தண்ணி சுடு தண்ணி காய வச்சு வச்சுருக்கிறேன். தண்ணி காய வச்சு ஊற்றினா தான் நல்லாயிருக்கும், பச்சை தண்ணி ஊற்றாதீங்க. நான் ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் வீதம் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நான் ஒரு தோராயத்தில் சேர்ப்பேன். தேவைன்னா அப்புறம் கூட நம்ம மேலே இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லை தெளித்து விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இதில் நான் வந்து ரோஸ் வாட்டர் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுவேன். 2 ஸ்பூன் ரோஸ் வாட்டரும் அதே மாதிரி பிரியாணி எசன்ஸ். பிரியாணி எசன்ஸ் இல்லாதவங்க வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். எங்கிட்ட பிரியாணி எசன்ஸ் இருக்குது. அது ஒரு 2-3 ட்ராப் சேர்த்தா போதும், நிறைய சேர்க்கக்கூடாது. அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சு வேக விட்டுருங்க.
நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மூடி வச்சு நல்லா வேக விடுங்க. இடையிடையில் கொஞ்சம் கிளறி விடுங்க, அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி வற்றி வரையில் சிம்மில் வச்சு அதை அப்படியே வேக விடுங்க. இந்த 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 ஸ்டேஜுக்கு வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கொஞ்சம் தனித்தனியாக வருது பாருங்கள். அந்த அளவுக்கு இருந்தால் போதும் Jeera Rice. இதை வந்து எது கூட வேணாலுமே சாப்பிடலாம். ரெடி ஆயிடுச்சு Jeera Rice. நீங்கள் வெறும் தால் ஃப்ரை கூட சாப்பிட்லாம், chicken gravy, mutton gravy, paneer gravy எது வேணாலுமே செஞ்சு அது கூட சாப்பிட்லாம். நான் சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கேன், அதை வச்சு சாப்பிட போகிறேன். நீங்கள் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி Jeera Rice செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.